தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த ஒரு டைம்ல நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பத்தி பார்க்க போறோம். நீட் நீட் அப்படிங்கிறத மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து ஒரு கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட இந்த கேம் பிளேவை அவங்க எப்படி கொண்டு போய் காட்டுறாங்க அப்படிங்கிறத பத்தியும், இந்த நீட் வந்து இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பத்தியும், நீட் பத்தி நீட் படிச்சு முடிச்ச மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னு, படிக்க போற மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னும், தமிழ்நாடு அரசு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னும், இப்போ அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக விவாதிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இப்போ வந்துட்டு தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக எப்படி தமிழ்நாடு அரசு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி எல்லா கட்சியிலும் வந்து இதில் கலந்துக்கோங்க, இதை பற்றி நம்ம ஆலோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சி கூட்டம் மாநில அளவிலும் சரி மத்திய அளவிலும் சரி கூட்டி தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஏற்றுறாங்க அப்படின்ட்டு கூறப்படுது. இதே மாதிரி நீட்டுக்கும் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நாங்கள் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அறிவிப்பு வெளியிட்டோன்னே எடப்பாடியார் சைட்ல இருந்தும் சரி, அண்ணாமலை சைட்ல இருந்தும் சரி, சீமான் அவர்கள் சைட்ல இருந்தும் சரி, இப்போ சீமான் அவ்வளோ எந்த கான்ட்ரவர்சியிலும் ஈடுபடுறது கிடையாது. இருந்தாலும் இதில் அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அண்ணாமலை என்னதான் தமிழ்நாட்டில் பதவி விலக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நீட் பற்றி பேசும்பொழுது அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. எடப்பாடியார் என்னதான் டெல்லியில் கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் நீட் பற்றி பேசும் பொழுது அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த கருத்து மூணு பேர்ட்டையும் வெவ்வேறாக இருக்கிறது. இரண்டு பேர்கிட்ட ஒற்று போகிற கருத்தாக இருக்கு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த நீட்டுக்கான அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படுது, நான் தான் வந்து கூட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கலையிறாரு. அவர் இந்திய பெருங்கடலே என்னோட தான் அப்படின்னு சொல்றது கூட அவர் தயங்குற ஆள் கிடையாது, வாய் குசாம் போய் சொல்லுவாரு, அது உண்மைதான். இப்போ முதல்ல சீமான் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணன் சீமான் நேற்றைய பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக கூட்டம் போட்டீங்க, அதே மாதிரி நீட்டுக்கும் கூட்டம் போடுங்க, அப்போனா தான் நீட்டை வந்து தடுத்து நிறுத்த முடியும், நீட் வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதனால தான் இப்போ தமிழ்நாடு அரசு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்காரு. ஐயா, என்ன செஞ்சாலும் தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் சொன்னேன், நான் தான். இவர் விட்டான்னு வச்சுக்கோங்களேன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறதுக்கே நான் தான் காரணம், ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கே நான் தான் காரணம், ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருந்ததுக்கு நான் தான் காரணம், மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஆட்சியை பிடிச்சதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் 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 விட்டா சொல்ல ஆரம்பிச்சிருவார். இவர் தூக்கி கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு அண்ணன் அண்ணாமலை என்ன சொன்னாருன்ட்டு கேட்கலாம். அண்ணாமலை, நீட் ட்ராமா க்ளோஸ். இந்த பாகுபலி ஒன் டூ த்ரீன்னு வந்துச்சு தெரியுமா, அதே மாதிரி NEET drama one two three அப்படின்ட்டு வந்து நீட் ட்ராமாவை மொத்தமாக காலியாக போச்சு. இனிமேல் நீட்டுக்கான பார்ட் டூ த்ரீ ஃபோர் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா
இன்னைக்கு நீட் டிராமா வெற்றிகரமா முடிவுக்கு வந்துருச்சு. Chapter close.
பிரதமருக்கு லெட்ரு போட்டாங்க, அவர் மரியாதைக்கு நீங்கள் கொடுக்குற கருத்துக்களாக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற காரணங்கள் எதுவும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது லெட்டர் போட்டார், ரிட்டர்ன் லெட்டர் போட்டார் முதலமைச்சருக்கு. ஜனாதிபதிகிட்ட போனாங்க, அவர் பதிலே சொல்லலை. ஜனாதிபதி வரையும் போய் ட்ரை பண்ணிட்டாங்க, அவரே பதில் சொல்லலை. இனிமே இந்த ஒரு நீட்டு ட்ராமாவை திமுக அரசு கைவிட்டு தான் ஆக வேண்டும். அப்படியே அவங்க இதை தொடங்கினாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும்.
கவர்னருக்கு அனுப்பிச்சேன், கவர்னர் அனுப்பல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாக்கு அனுப்பிச்சேன், ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரிச்சு திருப்பி அனுப்பிட்டாங்க. நீங்க சொல்லி இருக்கக்கூடிய காரணங்களை ஏத்துக்க மாட்டோம். நீட் இந்திய மக்களுக்கு, தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில போட்ட ரெசல்யூஷனை நிராகரிச்சு திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சருக்கு போட்டாங்க.
இனிமே மோடிஜிட்டையும் ஜனாதிபதிட்டையும் பேசி எதுவும் நடக்க போகிறது இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ சரியான ஆளாக இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டு போய் இந்த கேஸை ஜெயிச்சுட்டு வான்ட்டு அண்ணாமலை சவால் விட்டுருக்காரு. நீட் வந்து தமிழக மக்களுக்கும் சரி தமிழக மாணவர்களுக்கும் ஒரு நல்ல செய்தியாக இருக்கும், நல்ல ஒரு இதாக இருக்கும் அப்படின்ட்டு அண்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இப்போ ஐயா எடப்பாடியார் சொன்னது போய் சொல்ல வேற வழியே இல்லை. மக்களை இத்தனை வருஷமாக ஏமாற்றிட்டாங்க, மாணவர்களும் நீட்டை நிப்பாட்டிடுவாங்க நிப்பாட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஏமாத்திட்டு இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேரும் ஏமாத்துறதை விட்டு நீட்டுக்கு ஒழுங்காக படிங்கடான்னு சொன்னால் கூட மாணவர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் நீட்டுக்கு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க தடை பண்ணிடுவாங்க தடை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி சொல்லி மாணவர்களை ஏமாற்றாமல் இருந்தாலே போதுமானது என்று ஐயா எடப்பாடியார் அவர்கள் கூறியிருக்கின்றார்.
நாட்டு மக்கள்கிட்ட போனா கேள்வி கேட்பாங்க, அதுக்கு மலுப்பலான பதில் ஏதாவது வேணும்ல. அதுக்காக தான் இந்த நீட் தேர்வு சம்பந்தமா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டம் சொல்லியிருக்காரு.
ஓகே, இந்த நீட்டே எங்களுக்கு வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நீட் எழுதி முடித்து இப்போ டாக்டராக இருக்கக்கூடிய ஃபசால் அப்படிங்கிற ஒரு மாணவர் பகிரங்க பேட்டி கொடுத்துருக்காரு. அப்படி அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நீட் முடித்து இப்போது நான் ஒரு டாக்டராக இருக்கேன். ஒன்றரை கோடி ரூபாய் நான் நீட் முடிக்கிறதுக்கு எனக்கு செலவாயிருக்கு. எதுக்கு? படிக்கிறதுக்கு. நீட் கோச்சிங் சென்டர் போகிறதுக்கு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே ஃபீஸ் கேட்குறாங்க. ஒன்றரை கோடி ரூபாய் மொத்தமாக எனக்கு செலவாயிருக்கு. செலவு ஒன்றரை கோடியை முடித்து நான் இப்போது நீட்டாக நீட் பாஸ் பண்ணி இப்போ நான் ஒரு டாக்டராக இருக்கேன். என்னால் சத்தியமாக ஒழுங்காக வேலை செய்ய முடியலை. என்ன மாதிரி ஒரு தகுதி இல்லாத டாக்டர் மோடிஜி ஐயாவுக்கு மருத்துவம் பார்க்க மோடிஜி ஐயா ஒற்றுக்கொள்வாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இப்போ உங்களுக்கே உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு அன்குவாலிஃபைட் டாக்டர் வந்து உங்களை பார்த்தாங்கன்னா உங்கள் உசுருக்கு ஒன்று ஆகும்போது தான் தெரியும் நீங்கள் நீட் எக்ஸாம் இது எதுக்கு கொண்டு வந்தீங்கன்னு.
என்ன மாதிரி தகுதி இல்லாதவன் உங்களுக்கு வந்து மருத்துவம் பார்க்குறேன், நீங்கள் ஒத்துக்கிடுவீங்களா? என்னடா தகுதி இல்லைங்க, நீ தான் நீட்டு முடிச்சிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நீட்டு முடிச்சிட்டேன் தான், அதில் ஒன்றரை கோடி ரூபா நான் போட்டு வச்சுருக்கேனே, அந்த ஒன்றரை கோடி ரூபாயை நான் எப்படி எடுக்கிறேன் அப்படிங்கிறதுல தான் என்னுடைய மைண்ட் செட் இருக்கும். மக்களுக்கு சேவை செய்கிறதுலையும் மக்களுக்கு மருத்துவம் பார்க்குறதுலையும் என்னுடைய மைண்ட் செட் இருக்காது. ஐயோ எப்படியாவது அந்த ஒன்றரை கோடியை ரெண்டு மூணு வருஷத்தில் எடுத்தாகணுமே அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரும் டிப்ரெஷனும் தான் எனக்குள்ளே இருக்குது.
இருபத்தஞ்சு லட்ச ரூபாங்க வருஷத்துக்கு ஃபீஸு, ஒன்றரை கோடி ரூபா போட்டுட்டு அவனுக்கு எங்கே மக்களை பார்த்து பணி செய்யணுன்ற மூ அவனுக்கு தாட் ப்ராசஸே இருக்காது.
காசை போட்ட காசை எடுக்கணும்னு தான் இருக்குமே.
அப்படின்ட்டு என்னுடைய கரியரே வம்பா போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர் பேட்டி கொடுத்தது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயமா இருக்குது. நீட்டு தமிழக மாணவர்களுக்கு வேண்டாம், நீட்லேருந்து விலக்கு வேணும் அப்படின்ட்டு இன்னமும் கூட மாநில அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்த ஒரு மாணவர் சொல்கிறத வச்சு பார்க்கும் பொழுது நீட் அப்படிங்கிறது நீட்டால் பல பேர் தமிழ்நாட்டில் இறந்து போயிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நீட் வேண்டாம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. ஆனால் தயவு செஞ்சு இந்த நீட் விஷயத்தில் விளையாடாதீங்க. நீட்டை வச்சு அரசியல் பண்ணுறதுக்கு அரசியல் கட்சிகள் தயவு செஞ்சு வராதீங்க. நீட்டை தடுக்கணும்னா எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கை கோர்த்து நீட்டை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணுறவங்களையாவது முயற்சி பண்ண விடுங்க. தயவு செஞ்சு இதை அரசியலாக கொண்டு வராதிங்க அப்படின்னு தான் நான் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் சொல்ல விரும்புவது. இந்த வீடியோ மூலமாக நீட்டை முடித்த ஒரு மாணவன் எங்களுக்கு இனிமேல் நீட் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதையும் நான் கூட சொல்லிட்டேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். அடுத்த சுட சுட செய்தியோட நான் நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா பாய் பாய். நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குங்க. எந்தவித டிப்ரெஷனும் வேண்டாம். டிப்ரெஷன் எல்லாம் இன்னைக்குள்ள நாள் இன்றைக்கே முடிஞ்சு போச்சு, இன்றைக்கே செத்து போச்சு அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த நாள் எதையுமே கொண்டு போகாதீங்க. நிம்மதியாக இருங்க, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகிறேன். Tata bye bye.